ஹே மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ வச்சு ஒரு வீடியோ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மக்களே, இதே மாதிரி எப்படி நீங்கள் வந்து எடிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது என்ன ஆப் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளே ஸ்டோரில் போயிருங்க. போயிட்டு GROK இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பிறகு வந்து ஓப்பன் கேட்கும். நான் ஆல்ரெடி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சதுனால ஓப்பன் கேட்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டிங்கன்னா இப்படி தான் வரும் மக்களே. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ மக்களே, இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேமரா, ஃபோட்டோஸ், ஃபைல்ஸ்னு வரும். ஸோ அதில் வந்து ஃபோட்டோஸுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ எந்த உங்கள் கேலரியில் வந்து எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அந்த மாதிரி அனிமேஷனுக்கு வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு டன்னுன்னு சொல்லிட்டு கேட்கும். அந்த டன் வந்து கொடுத்துருங்க. ஸோ இப்படி தான் வரும் மக்களே. இதுக்கு மேலே வந்து ஆஸ்க் எனி திங் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து நான் டைப் பண்ணுறதை அப்படியே நீங்களும் டைப் பண்ணிக்கோங்க. Can change the image in Ghibli style. ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் டைப் பண்ணிவிட்டு இந்த அம்புக்குறி இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஒரு மினிட் கூட ஆகாது. ஸோ வந்து அது வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதுன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த ஒரு லெட்டர்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஆஸ்க் எனி திங்கில் வந்து இதே can change the image in Ghibli style அது மட்டும் வந்து எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இதாகும், ஸ்கேன் ஆகிற மாதிரி ஆகும் மக்களே. ஸோ ஆனது பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இமேஜ் வந்து இப்படி தான் வரும், Ghibli Ghibli. ஓகேங்களா? ஸோ எஸ், ஃபுல் ஆயிடுச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இன்னும் ஃபுல் ஆகலை. ஸோ ஃபுல் ஆகிட்டு அப்படின்னா இந்த இப்படி தான் வரும் மக்களே. இதுதான் வந்து பாதி வந்து இருக்காது, பாதி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபுல்லு. இதை வந்து நீங்கள் எப்படி உங்களோட கேலரிக்கு வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த ஃபோட்டோ மேலே லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ வந்த பிறகு கீழே வந்து ஒரு அம்புக்குறி போட்டு சேவ்னு இருக்கு பாருங்கள். ஸோ அந்த சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டவுன்லோடு ஸ்டார்டட். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் ஆகிறது வந்து மேலே வந்து உங்களுக்கு பார்லேயும் காட்டும், டவுன்லோட் கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் போயிருங்க. பேக் போயிட்டு உங்களோட கேலரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்திருக்கும். இந்த வந்திருக்கும் பார்த்தீங்களா? ஸோ வந்துருச்சு. இதை அப்படியே நீங்கள் இன்ஸ்டாவில் போஸ்ட்டாகவும் போடலாம், ஸ்டோரியாகவும் போடலாம், ரீல்ஸாகவும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மேலும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathikashorts. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஆதிகா 2432 அதான் என்னோட ஐடி. ஸோ கண்டிப்பாக அதுலேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye, see you.